Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
பிரதமர் Modi தமிழ்நாட்டுக்கு வருகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அதற்கு எதிர்ப்பு எங்கிருந்து வருதுன்னா, காங்கிரசிடம் இருந்தோ இடதுசாரிகளிடம் இருந்தோ திராவிட இயக்கத்திலிருந்தோ வரல. ராஜசிங்க நரசிம்மன் அப்படிங்கிற ஒரு தீவிரமான சனாதன வைணவ பற்றாளர், அவர் சொற்பொழிவாளர்னு நினைக்கிறேன், வைணவத்தை பற்றி பேசக்கூடியவர்னு. அவர் ஸ்ரீரங்கத்துக்குள்ளே அந்த கருவறைக்குள்ளே போகிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது Modi, அதை அந்த அண்ணாமலை கவர்னர் ரவி போன்றவங்களாம் போய் சொல்லிருங்க முன்கூட்டியே, இந்த ராமரை தொட்டு பிரதிஷ்டை செய்கிற பிரச்சனை இருக்குது, இதில் ஸ்ரீரங்கத்துக்குள்ளலாம் உள்ளே வந்துடாமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ணாமலையும் ஆளுநரும் இதுக்கு அது வரையும் பதில் சொல்லலை, Modi யும் இதுக்கு பதில் சொல்லலை. இந்த பிரச்சனையை எப்படி சார் பார்க்குறது? பொதுவான பிரச்சனையை புரிஞ்சுக்கலாம், பாஜக வெர்சஸ் காங்கிரஸ். இந்த சங்கராச்சாரியார்களும் ராஜ நரசிம்மன் போன்றவர்களும் Modi யை விமர்சிக்கிறதையும் எச்சரிக்கிறதையும் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
சாதி தானுங்க, வேற என்ன? Modi வந்து ஒரு பிராமணனா இருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. அப்ப அங்கதான் நமக்கு இருக்கின்ற மகிழ்ச்சி என்று நான் கருதுறேன். அதாவது ஒரு தாழ்த்தப்பட்டவன் வந்து இந்த கர்ப்ப கிரகா என்று சொல்லுகின்ற அந்த கருவறைக்குள் சென்று ஆண்டவனை வழிபடுவது வந்து எனக்கு அதோட பெரிய ஒரு மகிழ்ச்சி கிடையாது. நிச்சயமாக நான் Modi யை முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றேன். அவர் வந்து ஸ்ரீரங்கத்துக்குள்ளால மட்டும் கிடையாது, எவ்வளவு கர்ப்பகிரகங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிறதோ அத்தனை கர்ப்பகிரகங்களையும் போய் இப்ப ஏறத்தாழ ஒரு சாமியார் மாதிரி தானே அவர் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். இந்தியாவினுடைய ஒரு பிரதம சாமியாராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அனைத்து கோயில்களுக்கும் செல்ல வேண்டும், அனைத்து கோயில்களும் கர்ப்பகிரகத்துக்குள்ளால போக வேண்டும். அதன் பிறகு அவங்க வந்து என்ன மலையாளத்துல சுத்தி கலசம்னு சொல்லுவாங்க, அந்த விஷயத்தை செய்வார்கள். எனக்கு ஒரே ஒரு வியப்பு, இந்த குருவாயூர்ல வந்து நீங்க வந்து கேமரா எடுத்துட்டு உள்ள போக முடியாது. அந்த அதுல Modi க்கு ஒரு எக்ஸெப்ஷன் கொடுக்குறாங்க. அந்த அது வந்து அந்த பிரகாரத்துல மட்டும், அது சுத்தி நடந்து வருவாங்க இல்லையா, அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அதனுடைய வீடியோஸ் மட்டும் தான் பார்த்தேன். ஆனா உள்ள அவர் செல்லும் போது இந்த இது கிடையாதுன்னு நினைக்கிறேன், இந்த கேமரா கிடையாதுன்னு நினைக்கிறேன். அவர் அங்க உள்ள விட்டுருக்க மாட்டாங்க. இந்த கிருஷ்ணனை வழிபடும் போது நீங்க வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ளால பிரவேசனம் செய்ய முடியாது. அதுவும் பிராமணர் இருந்தா கூட அந்த கோயிலை சார்ந்த பிராமணர்கள் மட்டும்தான் அங்க வந்து உள்ள விடுறதா இருக்கிறது. அங்க இருக்கின்ற பிராமணர்கள் வந்து அந்த கோயில் பூசாரிகள் வந்து எப்படி உங்களுக்கு வந்து இப்போ பிரசாதம் வழங்கினா கூட அங்க அந்த இது நடவடிக்கைலாம் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கிறது. நான் வந்து சின்ன பிள்ளையில இருந்தே அங்க போறது. என்னுடைய தாயாரும் அதுக்கு முன்னாடி கிராண்ட் மதரும் வந்து அந்த இடத்தை வந்து எவ்வளவோ வழிபட்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ எல்லா வாரமும் போகின்ற நபர்களாக இருந்தார்கள். அவர்கள் வந்து ஒரு மேல ஒரு அந்த கர்ப்பகிரகத்திலிருந்து இப்படி
ம்.
இப்படி போடுவாங்க, நாம கீழே பிடிச்சுக்கணும்.
ம், ம், ம். பிடிச்சுக்கோ. இந்தா, இந்தா.
அதான் அதுதான் அது ஒரு இலையில வந்து அதனுடைய பிரசாதமும் இது இந்த இதெல்லாம் வைத்துக்கொண்டு பூவெல்லாம் வைத்துக்கொண்டு இப்படி மேல இருந்து இப்படி போடுவாங்க.
ஆ. <laughs> ஆ.
நாம இங்க கீழே பிடிச்சுக்கணும். இதுதான் அங்கத்தை வழக்கமா இருக்கிறது. இந்த அங்கத்தை மட்டும் வழக்கம் கிடையாது. என்னை பொறுத்தளவுல கேரளாவில் இருக்கின்ற அனைத்து கோயில்களிலும் இருக்கின்ற வழக்கமா இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இருக்கின்ற கோயில்கள்ல அனைத்து கோயில்களிலும் இருக்கின்ற வழக்கமா இருக்கிறது. அது கொஞ்சம் சொபிஸ்டிகேஷன் வந்திருக்கிறது. எப்படின்னா அவர்கள் வந்து கீழே வைத்து விடுவார்கள், அதன் பிறகு நாம் போய் எடுத்துக்கலாம்ன்ற ஒரு சொபிஸ்டிகேஷன் வந்திருக்கிறது இப்போ.
ம்.
அப்போ அங்க உள்ள விட்டுருக்க மாட்டாங்க, விடுறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. இங்க வந்து இது பிராமணருக்குள்ளால இருக்கின்ற ஒரு சர்ச்சையாக தான் இருக்கிறது. இப்ப நேத்து கூட காஞ்சிபுரத்துல ஒரு சண்டை நடந்திருக்க போல தெரியுது. வடகலை தென்கலை ஒரு
ஆமா, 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 ஆமா. ஆ.
இடையில ஏதோ சண்டை நடக்குது. அந்த மாதிரி ஒரு மேட்டர் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக அது பிராமன் கம்யூனிட்டிக்குள்ளால் இருக்கும். அது எப்படி அடங்கி விடும்னு பார்த்தீங்கன்னா, இல்லை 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 இவர் வந்து நம்பால் தான், இவர்னால தான் நம்மளுக்கு வாழ்வு என்றெல்லாம் சொல்லி அதை ஒதுக்கி விடுவார்கள் நான் கருதுகிறேன். மோடியை பொறுத்தவரையில வந்து Modi வந்து இப்போ அவர் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்கிறார். RSS இருக்கின்ற சர்சங்க சால்கள் இருந்து ஆரம்பித்து கொண்டு யாரா இருந்தாலும் வந்து கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்காங்க. அதனால வந்து யாரும் ஒன்றும் பெரிதாக பேச முடியாது. எப்படி வந்து அவர் வந்து ராமர் கோயில்ல வந்து கர்ப்பகிரகத்துக்குள்ளால போய் அவர்கள் பூஜை பண்ணுவார்களோ அதே மாதிரி அவர் விருப்பப்பட்டால் இங்கேயும் உள்ளே சென்று பண்ற மாதிரி தான் இருக்கிறது. யாரும் அவர்கிட்ட போய் ஒன்றும் சொல்ல முடியாது. அதுதான் இன்றைய நிலையா இருக்கிறது. அவர் இந்தியாவினுடைய ஒரு எம்பரரா இருக்கிறார். அவர்கிட்ட அண்ணாமலை விடுங்க, அண்ணாமலை என்ன அண்ணாமலை வந்து இப்படி நிக்கிற நபருங்க Modi க்கு முன்னால.
ம்.
ரவியும் இப்படி நிக்கின்ற நபராக மாறிவிட்டார்.
ம்.
ஏதோ காலத்துல மாறிவிட்டார். யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது அவர்கிட்ட. சொல்லக்கூடியதா இருந்தால் நம்மளுடைய RS நபர்கள் சில நபர்கள் வந்து அவரோட பேசக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த RSS நபர்களை கம்ப்ளீட்டாக இங்க இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற RSS நபர்களை கம்ப்ளீட்டாக காலி பண்ணி விட்டார் அண்ணாமலை. அதனால அந்த வாய்ப்பு இல்லை என்றுதான் நான் கருதுவேன்.
இல்ல, ஒரு நூற்றாண்டு கால RSS சனாதன சாம்ராஜ்யத்தை ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு குஜராத்தி காலி பண்ணிட்டாரா? ஒரு நிமிஷத்துல.
நிச்சயமாங்க, அது ஒரு தேலி.
ஆ. ஆ.
அங்கிருந்து குஜராத்திலிருந்து வந்த ஒரு நபர். அவர்
அதுவும் அவரு அங்க வந்து அந்த ஏதோ செக்கு ஆட்டுகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க.
தேலி தேலி அதாவது ஆயில் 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 வந்து சேல் பண்றது.
ஆ எண்ணெய் செக்கு. எண்ணெய். ஆ, ஆ.
ஆமா, தேலி என்று கூறுவார்கள்.
சரி, சரி. ஆ.
அந்த சமூகத்தை சார்ந்தவர். அவர் முதல் கட்டமாக என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கின்ற ஒரு பிராமண யூஸ் பண்ணிட்டு அவர் தன்னுடைய அந்த ஒரு SIT இருந்தது இல்லையா, சுப்ரீம் கோர்ட் நம்ம RK Raghavan என்ற ஒரு நபர் இருக்கிறார், IPS காரராக இருந்தவர். அவரை வைத்துக்கொண்டு அந்த கேஸ்லேருந்து வெளியே வருகிறார். LK Advani என்ற ஒரு சிந்தியை வைத்துக்கொண்டு தன்னுடைய களப்பணியை அங்கே வந்து களப்பணிக்கு துவக்கம் குறிக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முரளி மனோகர் ஜோஷி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த உயர்ந்த என்று சொல்லப்படுகின்ற ஜாதிகளில் இருந்த நபர்கள் தான் இவருக்கு கை கொடுத்து உயர்த்தி விட்டார்கள் என்று பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்போ தொடர்ச்சியான அவருடைய பயணம் என்பது அவர்களுடைய அந்த ஒரு ஹெல்ப்பில் தான் நடந்திருக்கிறது என்று நான் பார்க்கிறோம். ஆனால் கணிசமாக ஒரு விஷயம் என்ன செய்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரை சுற்றி இருக்கிற நபர்கள் கூட இப்ப நிபேந்திர மிஸ்ரால இருந்து ஆரம்பிச்சு பல நபர்கள் வந்து நிச்சயமாக பஹாடிஸு இல்லை என்றால் பிராமணர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் கூட ஒரு தாழ்த்தப்பட்டவன் வந்து அந்த இடத்துக்கு வந்து உட்கார்றது, அதே மாதிரி ஒரு பிரசிடென்ட் வந்து ஒரு ட்ரைபல் உமனா இருக்கிறது, இதெல்லாம் சிம்பாலிக்காக மிக மிக அருமையான விஷயங்களாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. நிச்சயமாக அதை தாண்டி ஒரு ரெலவென்ஸோ சிக்னிபிகன்ஸோ கிடையாது என்ற விஷயம் நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இதுக்கு நிறைய குமரல் வந்து இருக்கும். ஒரு பிரசிடென்ட் வந்து ஒரு ஆதிவாசி பெண் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதே மாதிரி ஒரு பிரதமர் வந்து ஒரு ஓபிசி வந்து உட்கார்ந்துருக்கிறார்கள். இல்லை என்றால் எந்த ஒரு பேக்வர்ட் காஸ்டா இருந்தா கூட அவர் வந்து உட்கார்ந்து, எனக்கு குறிப்பாக தெரியாது தேலி எந்த சமூகத்தை சார்ந்தவர் என்று, ஆனால் பேக்வர்ட் காஸ்ட் தான்.
அவரே தன்னை பிற்படுத்தப்பட்டவர் என்று தானே சொல்றாரு, Modi சொல்றாரு, நம்ம சொல்ல.
அதுதான் அது அல்ல எம்பிசியா ஓபிஎஸ்ஆன்னு தெரியல, எம்பிசியா ஓபிசியான்னு தெரியல.
ஏன்னா ஒரு முறை, ஆமா, ஏன்னா மணிசங்கர் ஐயர் சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்கும், நீச் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு, நீச் அப்படின்னு.
அதான். ஆமா ஆமா ஆமா
உடனே பாத்தீங்களா என் ஜாதியை வச்சு அவர் ஐயரு என்னை வந்து நீச்சு இழிவானவர் என்று சொல்கிறார் அப்படின்னு அவரே தானே கோவப்பட்டு மணிசங்கர் ஐயர் மீது விமர்சனம் பண்ணாங்க, ஜாதி வெறியில பேசுறாரு அப்படின்னு.
ஆமா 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 ஆமா. அப்போ இந்தியாவை பொறுத்தவரை, அதாவது இங்கே மறுபடியும் வந்து நம்மளுடைய இந்த மக்களுடைய அரசியல் புரிதலுக்கு தான் நம்ம திரும்பி வந்து நிற்கிறோம். மக்களுடைய அரசியல் புரிதல் வச்சு பார்க்கும்போது ஒரு தாழ்த்தப்பட்டவன் வந்து இன்னைக்கு வந்து பிரதமராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். இப்போ அதை அடுத்து ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்மணி வந்து, அதுவும் பிற்படுத்தப்பட்ட என்று மட்டும் கிடையாது, அப்ரஸ்டு, மோஸ்ட் அப்ரஸ்ட் பெண்மணி வந்து இன்னைக்கு வந்து ஜனாதிபதியாக இன்னைக்கு வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ரெண்டும் பெரிய சிக்னிபிகன்ஸா பாக்குறேன். ஏன்னா அவனுக்கு அவன் அந்த விஷுவல் தான் பாக்குறானே தவிர அதை தாண்டி வேற ஒரு விஷயத்துலயும் அவன் வந்து ஒரு பெரிய பார்லிமெண்ட்ரி ப்ராசஸோ இல்லை என்றால் பாராளுமன்றம் எப்படி நடக்குது என்றோ என்ற அந்த ஒரு பெரிய ஒரு விரிவான ஒரு புரிதல் வந்து இல்லாமல் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த ஆப்டிக்ஸுக்கு நிச்சயமாக நன்றாக இருக்கிறது, இந்தியாவுக்கு நிச்சயமாக இந்த ஆப்டிக்ஸ் வந்து நன்றாக இருக்கிறது. அதை தாண்டி நடக்கின்ற விஷயங்கள் தான். இப்போ இதை தாண்டி ஒரு Modi ஒரு ஸ்டெப் எடுத்து எடுத்து வைத்துக் கொண்டு எனக்கு வந்து RSS நபர்கள் மட்டும் கிடையாது, எனக்கு பாக்கி இருக்கின்ற நபர்களும் குஜராத்திகள் மட்டும் கிடையாது, எனக்கு பாக்கி இருக்கின்ற நபர்களும் எனக்கு வேண்டப்பட்டவர்கள் என்ற ஒரு பயணத்தை ஆரம்பித்து விட்டார் என்றால் நிச்சயமாக பல பல விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். இப்போ ஒரு சாதாரண உதாரணத்துக்காக சொல்றேன், Indian Institute of Management Ahmedabad, இந்தியாவை பொறுத்தவரை அதுதான் இருக்கிறதுலேயே elite of the elite அப்படின்னு சொல்வார்கள். அதாவது நம்பர் 1 இன்ஸ்டிடியூட் இந்தியாவில் மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூட்னு பார்த்தீங்கன்னா இது அகமதாபாத் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் தான். அப்படி இருக்கின்ற ஒரு இன்ஸ்டியூட்ல வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஓல்டு கேம்பஸ் ஒன்று இருக்கிறது, ஒரு புது கேம்பஸ் ஒன்று இருக்கிறது. இந்த ஓல்டு கேம்பஸ்ல இருக்கின்ற அந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் படிக்கிறதுக்காக பல வெளிநாடுகள்ல இருந்து நபர்கள் வந்து படித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இடம். அதை என்ன பண்ணிட்டாங்க பாத்தீங்கன்னா, அங்க இருக்கின்ற ஒரு லோக்கல் நபர், I think chairman நினைக்கிறேன், ஏதோ ஒரு பட்டேல், அவர் சொன்னாரு, இல்லைங்க இது வந்து சரி வராது, இதெல்லாம் இடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதாவது ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர்ஸ், இந்த ஹெரிட்டேஜ் ஸ்ட்ரக்சர்ஸை படிக்கிறதுக்கு வெளியூர்ல இருந்தெல்லாம், அதாவது வெளிநாட்டுல இருந்தெல்லாம் ஆள் வந்து எப்படிப்பா இப்படியெல்லாம் அவ்வளவு வியப்போடு இருக்கின்ற அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து இப்போ கம்ப்ளீட்டா எம்டியாக வைத்துக் கொண்டிருக்காங்க. I think 18 dormitories ஏதோ இருக்காங்க. அந்த 18 டார்மெட்ரிஸ், அதாவது பிள்ளைகள் படிக்கின்ற அந்த அந்த டார்மெட்ரிஸ்ல வந்து வாழ்வார்கள். அது எல்லாமே எடுத்து வந்து நியூ கேம்பஸ்ல போயிட்டாங்க. இதுல எங்க கேட்ச் வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த நபர் என்பது அந்த சேர்மேன், அந்த கல்லூரியினுடைய சேர்மன் வந்து நேரடி தொடர்பு வச்சிருக்கின்றவர் மோடியோட. அப்ப அவர் என்ன செய்தாலும் அதுக்கு கரெக்டா தான் இருக்கும் என்ற ஒரு நிலைமை, யாரும் அவரை எதிர்த்து ஒன்று சொல்ல முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. அப்போ இந்த ஆர்கிடெக்சரல் ஹெரிட்டேஜை பத்தி ஒன்றும் தெரியாத ஒரு நபர் வந்து அங்க மேலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற விளைவு தான் இது நடக்குது. இதே வந்து இதான் Modi வந்து கம்ப்ளீட்டாக நம்பினா கம்ப்ளீட்டா நம்பி விட்டுறாரு. ஒரு அந்த பட்டேலை வந்து கம்ப்ளீட்டா நம்பிட்டாரு. அந்த பட்டேலும் வந்து இந்த பில்டிங் எப்போ விழுன்னு வந்து காத்து கொண்டிருக்கிறா, அதனால அதன் பிறகு நம்ம பண்ணிடலாம். அப்போ மோடியினுடைய இந்த ஒரு குவாலிட்டி இருக்குது இல்லையா, அதாவது நான் நம்பினா RSS காரன் நம்புவேன், குஜராத்தியை நம்புவேன் என்ற அது அந்த ஒரு மோட்ல இருந்து வெளியே வந்தாலே போதும்னு நினைக்கிறேன். பல பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆயிரும். மாலத்தீவு உட்பட இருக்கின்ற இலங்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் நான் வந்து ரீகாலிபரேட் பண்ண வேண்டியதா இருக்கிறது. இலங்கையினுடைய ரெஸ்பான்ஸும் அதே மாதிரி மால்டீவ்ஸினுடைய ரெஸ்பான்ஸும் தமிழ்நாட்டுடைய ரெஸ்பான்ஸ் கொடுங்க. தமிழ்நாட்டுக்கு நீங்க 100 வாட்டி வந்து என்ன பிரயோஜனம்னு கேட்கறேன். இங்க வந்து என்ன இப்ப கேம்பெயின் ஓடும், நீங்க வந்து தமிழ்நாட்டுக்காக நிதி ஒதுக்கவில்லை. அது யாரு? மு.க. ஸ்டாலின் கேட்டாரு, நீங்க கொடுக்கல. அதுக்கப்புறம் பிள்ளை அனுப்பிச்சு வச்சாரு, அவரு வந்து கேட்டதாக வெளியே வந்து சொன்னாரு, கேட்டாரா இல்லையான்னு தெரியல, அவருக்கும் நீங்க கொடுக்கல. அப்புறம் வந்து இங்கிருந்து லெட்டர் வந்து எவ்வளவோ லெட்டர் போயிருக்கு. நிர்மலா சீதாராமனுடைய குழு வந்திருக்கு, மத்திய குழு வந்திருக்கிறது, அவ்வளவு சீக்கிரம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. TR Balu சென்று அமைச்சரை சந்திக்கிறார், அமித்ஷாவை சந்திக்கிறாரு. இதெல்லாம் முடிஞ்சு டிசம்பர் 18ஆம் தேதி 17ஆம் தேதி வெள்ளம் அடிக்கிறது தூத்துக்குடியில. டிசம்பர் முதல் வாரம் வந்து சென்னையில் அடிக்கிறது. சென்னையில் அடித்த வெள்ளத்துக்கு மட்டும் அந்த இருக்கின்ற ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து மட்டும்தான் சாங்ஷன் வந்திருக்கே தவிர ஸ்பெஷல் சென்ட்ரல் கண்டிஜென்சி ஒண்ணுமே வரவில்லை. வெள்ளம் வந்து அங்க அடித்ததுக்கு காசே கொடுக்கல. அப்புறம் நீங்க உட்கார்ந்து திருவள்ளுவரை பேசிட்டு, இல்லை என்றால் பொங்கல் வந்து எல்முருகனோட வீட்டுல கொண்டாடிட்டு, இல்லை இங்க வந்து கேலோ இந்தியா ஆரம்பிச்சு வச்சதுல என்ன அர்த்தம் கேட்கறேன். அதை விட பெரிய ஒரு கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரை உதயநிதி போய் அழைக்க வேண்டிய ஒரு அந்த காரியம் செய்தாரு, அது என்ன கணக்குல போச்சுன்னு கேட்கறேன். உங்களுக்கு 5 விசா வரவில்லை, கவர்னர் படுத்திக்கிட்டு இருக்காரு, கவர்னர் மேல ஒரு ஆக்ஷனும் இங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒரு பில்லு அரை பில்லு தான் பாஸ் பண்றாரு. முதலமைச்சர் வந்து பிரதமரிடம் என்ன கேட்டா கூட ஒன்றும் வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் எங்கிட்ட நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க போய் பாக்குறதுல அர்த்தம் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். அவரை அழைப்பதில் வந்து நீங்க அதிகாரிகளை விட்டு அழைக்க வச்சிருக்கலாம், இல்லையென்றால் அங்கேயே சென்ட்ரல் அதிகாரிகள் இருக்கிறார்கள், IAS காரர்கள், அவளை வச்சு அழைத்து வச்சுக்கலாம். அப்ப ஒண்ணுமே உங்களுக்கு ரிட்டர்ன் இல்லை, நீங்க இருந்தாலும் போய் அவர் முன்னால போய் ஹிஹின்னு கை கட்டி நிக்கிறதுல அர்த்தம் என்னன்னு எனக்கு புரியல. அப்போ நீங்க எகைன் மோடியினுடைய புரிதலினுடைய விஷயத்தான் பேசிட்டு இருந்தோம். மோடியினுடைய தமிழக புரிதல் என்றால் என்னவென்றால் பாக்கி இருக்கின்ற ரீஜன்ல என்னென்ன பண்றாரோ அதே தான் இங்கே பண்ணிட்டு இருக்காரு. ஒரு டிஃப்ரெண்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து தமிழ்நாட்டுக்கு அடாப்ட் பண்ணல. நான் தமிழ் பேசினா போதும், இல்லை என்றால் நான் வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து நின்னா போதும், இல்லை என்றால் நான் வந்து தமிழக மக்களுக்காக நான் இது செய்கிறேன் அப்படின்னு நான் சொன்னா போதும், இல்லை என்றால் ஒரு 1000 மக்களை கூட்டிட்டு வாராணசி சென்றா போதும், 1000 மக்களை வந்து சோம்நாத்துக்கு வந்தா வர சொன்னா போதும், அதோட எல்லாம் எனக்கு சரியாகி விடும் என்ற அந்த ஒரு தோற்றத்துல அவர் ஏன் போறாருன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் அட்வைஸ். இதே வந்து RSS சாராத பாஜக சாராத நபர்களை வைத்து அவர் வந்து அங்க ஒரு டீமை வைத்து அவர் வந்து அட்வைஸ் வாங்கியிருந்தாங்கன்னா எங்கேயோ போயிருக்கும். என்ன கேட்கறாங்க, 26,000 கோடிக்கு வந்து ஃபர்ஸ்ட் கேட்டாங்க. நீங்க அது ஒரு 1000 கோடி கொடுத்தாலே வந்து தமிழக மக்கள் வந்து ஹாப்பியா இருப்பாங்க இல்லையா? என்னங்க நீங்க கேட்டீங்க, நீங்க வந்து எவ்வளவோ கேட்பீங்க, அவ்வளவுதான் கொடுக்க முடியும், இதை வச்சு நீங்க வந்து மேனேஜ் பண்ணிக்கிங்கன்னு சொன்னா போறோங்கிறேன். அதை கூட செய்யாம நீங்க மறுபடியும் மறுபடியும் தமிழகத்துல வந்து நின்று தமிழக மக்களிடம் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன். அது இந்த 11 நாள் பொய் சொல்லக்கூடாது, நாளைக்கு என்ன பேசுறாருன்னு பார்ப்போம் நம்ம.
ம் ம் அதை பார்த்தா இது பண்ண முடியும் அப்படிங்கிறீங்க. இல்லை, ஆனால் வந்து இப்போ ராமர் கோயில் இஷ்யூலையும் பிராமின் வர்சஸ் நான் பிராமின்ங்கிறது பிஜேபிக்குள்ளே போகுது. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயும் ஸ்ரீரங்கத்துக்குள்ளே வராதுன்னு ஒரு ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எப்படி இப்போ அப்பர் காஸ்ட் ஓட்டு தான் பிஜேபியினுடைய மிகப்பெரிய பலம். பிராமின் ஜனதா பார்ட்டி, பனியா ஜனதா பார்ட்டிங்கிறது தான் பிஜேபியினுடைய இன்னொரு பேராக இருக்குது. இப்போ இந்த நிலையில் வந்து ஓபிசி ஓட் பேங்கை வாங்கினா போதும், பிராமின்ஸ் கோவிச்சா கோவிச்சுக்கிட்டுங்கிற மாதிரியான மனநிலைக்கு வந்துட்டாரா Modi? பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாரா?
இல்ல, அப்படின்னு மனநிலை கிடையாது. அதாவது மோடியை பொறுத்தவரை எந்த ஓட்டு வந்து பிஜேபிக்கு வருதோ அந்த ஓட்டு வந்து மறுபடியும் பிஜேபியிலிருந்து விட்டு போகக்கூடாது, அதுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜி.
ம்
அதுலதான் இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க.
ம்
அப்ப இது ஜார்க்கண்ட்ல நாம் பார்த்தோம், பல இடங்கள் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், மத்திய பிரதேசத்துல நாம் பார்த்தோம். அதாவது ஒரு கம்யூனிட்டியின் ஓட்டு வந்து பாஜகவுக்கு வந்து விட்டால் அவர்களை வந்து நீங்க புண்படுத்தும் விதமாக ஏதாச்சும் செயலில் நீங்க ஈடுபட்டு விட்டால் அவங்கள வேற ஏதாச்சும் ஆட்களை வைத்து தாஜா பண்ணி விடுவார்கள். இதுதான் பாஜகனுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கிறது. அப்ப நிச்சயமாக இந்த ஓட் பேங்க் எக்ஸ்பான்ஷன் என்பது மிக மிக தேவைப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. நீங்க வந்து 2 முறை வந்து ஒரு 33% 39% ஓட்டை வாங்கி வந்து நீங்க வந்து ஜெயித்து விட்டீர்கள். அடுத்த முறை வந்து அதே வாக்கு சதவீதத்தில் நீங்க வந்து வாங்குனீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு நீங்கள் இழந்தக்கூடிய அந்த பிரச்சனை கூட இருக்கிறது. அதாவது இப்போ 39% of the votes India wide, இதை வைத்து ஜெயிக்கிறது என்பது மிக மிக எளிய நம்பர்ல வந்து நீங்க பல இடத்துல ஜெயிச்சு வர்றீங்க.
குஜராத், யூபி வந்து நல்ல நம்பர்ஸ்ல ஜெயிச்சு வர்றீங்க, அதாவது மார்ஜின் சொல்றேன். ஆனால் பாக்கி இருக்கின்ற இடங்கள்ல வந்து டச் அண்ட் கோ தான். அந்த டச் அண்ட் கோ எங்க வேணா மாறலாம். அந்த டச் அண்ட் கோ மாறிவிட்டால் உங்களுடைய அந்த 272 என்ற இலக்கு வராது. அப்ப அதுக்கு தான் இந்த விஷயங்கள் எல்லாம். அதான் ஒண்ணு வந்து கம்யூனிட்டி அவுட்ரீச் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ வந்து ஹிந்து நாடாஸ்ல இருந்து ஆரம்பிச்சு கேரளால இந்த கிறிஸ்டியன் அவுட்ரீச் ஆனாலும் சரி, பஷ்மடா முஸ்லீம்ஸ் அவுட்ரீச் உத்தரப்பிரதேச ஆனாலும் சரி, இந்த அவுட்ரீச் எல்லாம் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அடிஷனல் ஓட் பேங்க் எங்கிருந்து வரும், அந்த ஓட் பேங்கை நாம கொண்டு வர வேண்டும் என்ற அந்த நோக்கோடு நடக்கின்ற அவுட்ரீச்சா தான் இருக்கிறது. ஏனென்றால் இது நம்ப முடியாத ஒரு நபரா இருக்கிறது. இந்த 31% வந்து இது இப்போ உதாரணம் சொல்றீங்களா, இப்போ 80 சீட் வந்து யூபியில வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த 80 சீட்லயும் வந்து 1 லட்சத்துக்கு மேலான ஓட்டுல நீங்க ஜெயிக்கிறீங்கன்னா அங்கேயே உங்க நம்பர்ஸ் வந்துடும்.
ம்.
அப்புறம் பாக்கி இருக்கின்ற இடங்கள்ல வந்து நீங்க வந்து ஒரு 10 ஓட்டுக்கு இல்லைன்னா 100 ஓட்டுக்கு நீங்க வந்து பின்தங்கி விட்டால் உங்களுக்கு மெஜாரிட்டி போயிடும்.
ம்.
இப்போ குஜராத்தும் யூபியும் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பெரிய மெஜாரிட்டியில வறுமையானால் பாக்கி இருக்கின்ற இடங்கள் எல்லாமே வந்து நீங்க பின்தங்கி விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஆட்சி அமைக்க முடியாது. அப்ப நிச்சயமாக யார் உள்ள வந்தாலும், பிராமணர்களானாலும் சரி, அது வந்து ஓபிசி ஆனாலும் சரி, எஸ்சி ஆனாலும் சரி, அவர்களை விடுற இடத்துல வந்து பாஜக கிடையாது. அவர்கள் what ever it takes அவங்க வந்து நிச்சயமாக அந்த ஓட்டு பேங்கை வந்து தக்க வைக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள்.
அதுக்கு வேற ஒரு ரூட் வச்சிருப்பாங்கிறீங்க.
ஆமா, அதுக்கு வேற நபர்களே வச்சிருப்பாங்களே. இப்ப எல்முருகன்றது யாரு? எல்முருகன் என்பது ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை வந்து தமிழகத்தில் இருக்கின்ற வாக்கு வங்கியை தன்னிடத்தில் ஈர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான். நான் கேட்கிறேன், ஒரு தனபால் இருக்காரு, அவருக்கு நிகராக அதிமுகல. ஆனால் திமுக யார் இருக்கான்னு கேட்கிறேன். அப்போ நீங்க வந்து இப்போ ஒரு தனபாலு, ஒரு எல்முருகன், இந்த ரெண்டு நபர்களை வந்து யாரை நம்பி வந்து மக்கள் வந்து ஒரு லோக்சபா தேர்தலில் வாக்களிப்பார்கள் என்ற விஷயம் இருக்குது இல்லையா? அப்ப இந்த மாதிரியான நபர்களை தான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த அல்போன்ஸ் என்ற கேரளால ஐஏஎஸ் ஆபீசர் டெல்லியில் இருந்தவர், அவரை வந்து எடுக்க வேண்டிய காரணம் என்ன? அவரை வந்து என்ன எடுக்கிறான்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு கிறிஸ்டின் டினாமினேஷன்ல இருக்கின்ற ஓட்கள் வந்து நமக்கு வர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டியே அவர்கள் வந்து டார்கெட் செய்து கொண்டு ஒவ்வொரு நபர்கள் வந்து அதற்கு பிரதிநிதித்துவம் வகித்துக் கொண்டு இருக்கின்ற நபர்கள் இருப்பார்கள். அவரை வைத்து தான் அந்த வந்து அவுட்ரீச் அங்க நடக்கும். அவருடைய இம்பார்ட்டன்ஸ் அவ்வளவுதான். இப்ப முருகனுடைய இம்பார்ட்டன்ஸ் வருஷத்துல என்ன, இந்த பொங்கல் விழாக்கு வந்து Modi வந்து வீட்டுக்கு செல்வார். அதே மாதிரி இங்க இருக்கின்ற பிரச்சனைகளை வந்து பெருமிப்பித்து தமிழக அரசினுடைய பிரச்சனைகளை வந்து ரொம்ப பெருசா பேசி தன்னுடைய மினிஸ்ட்ரி மூலியமாக என்னென்ன வந்து தொல்லைகள் கொடுக்க முடியுமோ அந்த தொல்லைகள் கொடுக்கணும். அதான் அது ஆக்சுவலா ஒரு டிஎம்கே ஸ்ட்ராட்டஜி தான். 2001ல இருந்து 6 மட்டும் இங்க ஜெயலலிதா இருந்த சமயத்துல வந்து திமுக வந்து அதனுடைய வச்சிருந்த மினிஸ்ட்ரிஸ் எல்லாம் வச்சு எந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு தொந்தரவு கொடுத்தார்கள். இன்க்ளூடிங் இந்த செக்ரட்டேரியட் மாற்றி கட்டுன்ற அந்த பணியிலிருந்து ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் அவர்கள் வந்து இங்க அந்த ஐஜி ஆபீஸ் கிட்ட இருக்கு இல்லையா, அங்க கட்ட வேண்டியதா இருந்தது. அந்த ஆபீஸை இடித்து விட்டு அதற்கு வந்து என்வாயன்மெண்ட் மினிஸ்ட்ரியில பாலு இருக்கிறாரு, ஹெரிட்டேஜ் பில்டிங் சொல்லி அதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கவில்லை. அதன் பிறகு கியூன் மேரிஸ் ட்ரை பண்றாங்க, கியூன் மேரிஸ்க்கு பர்மிஷன் கொடுக்கவில்லை. அதன் பிறகு வந்து அந்த ECRல ஒரு இடம் ட்ரை பண்றாங்க. அப்பதான் ஒரு புது ரூல் வருகிறது பாலுனுடைய மினிஸ்ட்ரியில, 50 கோடிக்கு மேலான எந்த ஸ்ட்ரக்சர் ஆனாலும் நீங்க வந்து மத்திய அரசினுடைய பெர்மிஷனோட தான் பில் பண்ண முடியும் என்று இருக்கிறது. அது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே வேட்டா வருகிறது. அதன் பிறகு அவர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கோட்டூர்புரத்துல வந்து அடிக்கல் நாட்டுகிறார்கள். அப்ப அதற்கும் புதிதாக ஒரு ரூல் கொண்டு வருகிறார்கள். அதன் பிறகுதான் அவர்கள் அந்த பணியை கைவிட்டு விட்டார்கள். அப்போ என்ன தொந்தரவு எல்லாம் ஒரு மினிஸ்ட்ரியை வைத்து கொடுக்க முடியும் என்பது அப்பயே வந்து கத்துக் கொடுத்தார். டிஆர் பாலு வந்து பாஜகவுக்கு அனைவருக்கும் கத்துக் கொடுக்கிறார். அந்த ஒரு சென்ட்ரலுக்கு இவ்வளவு பவரா என்ற அந்த விஷயம் வந்து அப்பதான் தெரிய வருகிறது. அதன் பிறகு வந்து இருக்கிற மினிஸ்ட்ரி எல்லாம் யூஸ் பண்ணி எதான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலம்.
அது தவிர்த்து இவர்களுடைய அந்த ஆன்மீக அப்பீஸ்மெண்ட்டும் நடந்துகிட்டு இருக்கு. கோவில் கோவிலாக போகிறது, கோவில் கட்டுறது, நான் கடவுள் நம்பிக்கையாளன் என்று சொல்லிக் கொள்வது, இது இந்த மாதிரியான விஷயமும் ஓரளவுக்கு அவங்க வெற்றி பெறும்னு நினைக்கிறாங்க.
பல விஷயங்களுங்க. அந்த கல்ச்சரல் அப்ரோப்ரியேஷன் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிலம்பம் இருக்கு இல்லையா, அந்த சிலம்பத்தினுடைய அந்த அந்த குச்சியினுடைய நீளம் என்பது ஏறத்தாழ RSS அந்த குருவடி என்று கூறுவார், அந்த தண்டானுடைய நீளத்துக்கு நிகராக இருக்கிறது. அப்போ அது ஒரு கல்ச்சரல் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறதுலயே யார் அதிகமாக இந்த கலையை வந்து எடுத்து சென்றாலும் பார்த்தீங்கன்னா RSS காரர் தான் பண்ணி கொண்டிருக்காங்க தமிழகத்துல கல்ச்சரல் அப்ரோப்ரியேஷன். ரெண்டாவதாக என்ன சிறிய கோயில்கள், ஒரு கால பூஜை நடக்கின்ற கோயில்கள், அதை விட சிறிய கோயில்கள், கிராமத்து கோயில்கள், குல தெய்வங்கள் இருக்கின்ற கோயில்கள், இந்த எல்லா கோயில்களுக்கும் வந்து நற்பணி செய்வது, இல்லை என்றால் அதை ஒட்டி இருக்கின்ற விஷயங்கள் செய்வது, அதுதானே அந்த அதுல காசு ரைஸ் பண்றதுல தான் இந்த கார்த்திக் கோபிநாதன் எல்லாம் மாட்டுறாங்க.
ஆமா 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 ஆமா.
அதான் அது ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு செய்யும்போது நாமளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு இதுல வந்து பல நபர்கள் வந்து அப்படி கூட ஈடுபட்டார்கள். அதுல சிலர் கொஞ்சம் பேர் வந்து மாட்டியிருக்காங்க. அப்ப அது ஒரு விதமாக போயிருது. அதே மாதிரி எங்கெங்க இப்போ பேமெண்ட்ல இருக்கிற கோயிலை இடிக்க வர்றது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நிச்சயமாக அதுக்கு ஒரு எதிர்வினையாட்டுகிறது. அதே மாதிரி ஏதாச்சும் விழாக்கள், அதாவது மைனாரிட்டிஸ்னுடைய ஏதாச்சும் விழாக்கள்ல வந்து பிரச்சனை பண்ணுவது, இது எல்லாம் வந்து ஒரு தொடர் ஒரு விஷயமா தான் இருக்குது. இதுதான் இப்போ ஸ்டடி பண்ணி கொண்டிருக்கிறேன். I write about it soon.
இப்ப நாக்பூர் வந்து சங்கராச்சாரியாரா மோடியான்னு பார்க்கும்போது Modi பக்கம் தான் நிப்பாங்க அவங்க, அப்படிதானே?
ஆமாமா, இல்ல இல்லைங்க, இது வந்து பவர் இக்குவேஷன், இது ஒரு ஸ்பிரிச்சுவல் இக்குவேஷன் கிடையாது. இது ஆன்மீகமாக ஒரு போட்டி கிடையாது, இது வந்து அரசியல் போட்டி. இந்த அரசியல் போட்டியில RSS பொறுத்தவரை RSS ஒரு கல்ச்சரல் ஆர்கனைசேஷன் என்று அவர்கள் வந்தால் அவர்களுடைய டேக்லைன்ல வைத்துக் கொள்ளலாமே தவிர இந்தியாவில் இருக்கிற யாரும் வந்து எக்ரி பண்ண மாட்டாங்க. இது ஒரு கலாச்சார ஒரு அவுட்ஃபிட் என்று யாரும் அக்ரி பண்ண மாட்டாங்க. நிச்சயமாக இது ஒரு அரசியல் அவுட்ஃபிட்டாக தான் இருக்கிறது. அரசியல் அவுட்ஃபிட்டுக்கு அரசியல் அந்த பவர் தேவைப்படுகிறது. அதுக்கு ஸ்பிரிச்சுவல் பவர்லாம் தேவையில்லை. ஸ்பிரிச்சுவலிசம் எல்லாம் வந்து மக்களை வந்து முட்டாளாக்க இருக்கிற ஒரு வழியாகத்தான் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அரசியல் பவர்கள் தான் அவருக்கு தேவை. சங்கராச்சாரியார்ஸ் எல்லாம் இனி அடுத்தது என்ன நடக்க போகுது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
<laughs> சரி, சரி. கண்டிப்பா மோடியினுடைய நோக்கம், செயல்பாடு, இனி எப்படி அவங்க கொண்டு போக போறாங்க, அதிகார பகிர்வு, இவர்களுடைய ஆன்மீக செயல்பாடுகள், இதையெல்லாம் எப்படி வாக்கு வங்கியாக மாற அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவா உங்களுடைய பத்திரிகையாளர் பார்வையும், உங்களுக்கு இருக்கக்கூடிய சமூக அக்கறையும் கலந்து பல்வேறு செய்திகளை மக்களுக்கு தந்திருக்கீங்க. மிக்க நன்றி.